பாப்பா கிச்சன். வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம அசோகா அல்வா செய்ய போகிறோம். அதுக்கு பாருங்கள், இந்த கப்பில் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு குக்கரில் நல்லா வேக வச்சுக்கிட்டு வந்துடுறேன். குக்கரில் 4 விசில் வைக்கணும். ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு 2 கப்பு தண்ணி வச்சு ஒரு 4 விசில் வச்சு நல்லா மையாக வேக வச்சுக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்போ 4 விசில் விட்டு பாசி பருப்பு இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். திராட்சை முந்திரியை வறுத்து எடுத்துக்கிடுவோம். எடுத்துக்கோங்க. அதே இதில் நம்ம மைதாவையும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நான் திராட்சையும் சேர்த்துக்க போகிறேன். மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துருச்சு. இப்போ நம்ம அதை ஒரு பவுலில் எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், திராட்சை முந்திரியை இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுவும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். எடுத்துக்கோங்க.
பாருங்கள், மைதா நல்லா நிறம் மாறிடுச்சு. இப்போ நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கிடுவோம். ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு 1.5 கப்பு இதில் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லம் வந்து நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் மண் உள்ள வெல்லம்னா நீங்கள் கரைச்சி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெல்லமும் மைதாவும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம பாசிப்பருப்பை சேர்த்துக்கிடுவோம். பாசிப்பருப்பை இந்த மாதிரி மத்துக்கட்டையை வச்சு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறோம். சீனியும் சேர்த்து செய்யலாம், ஆனால் நான் வெல்லத்தை சேர்த்து செஞ்சுருக்கேன். கொஞ்சம் சுவை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சீனியை விட வெல்லம் நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நமக்கு ஹெல்த்தும் கூட. அதனால தான் சீனிக்கு பதில் வெல்லத்தை சேர்த்துருக்கேன். பாருங்கள் எப்படி நல்லா கரெக்டாக வந்துருக்குன்னு. இப்போ நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிடுவோம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை.
பாருங்கள், இப்படி எப்படி சட்டியில் நல்லா ஒட்டாமல் வருதுன்னு. நம்ம கொஞ்சம் நேரம் ஆனால் இறக்குற பதம் வந்துடும். நெய்யை வந்து ஒரேடியாக சேர்த்துறாம நான் சேர்த்தது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. மொத்தம் 5 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். ஒரே அடியாக சேர்க்கல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்தேன். ஒரு கப்பு பாசிப்பருப்பு, 1.5 கப்பு வெல்லம், இந்த சின்ன கப்பில் 1/4 கப்பு அரை கப்பு மைதா, அவ்வளோதான். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள், நல்லா சுருண்டு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க திராட்சை முந்திரியவும் அதோட சேர்த்துக்கிடுவோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ அசோகா அல்வா ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.